Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான அவசரமான செய்தி என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை நீ கேட்டுத்தான் ஆக வேண்டும். இது சாய்பாபாவின் உத்தரவு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான நல்ல செய்தி தருவதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. பிறகு பார், திடீர் திருப்பம் ஏற்படும். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு இரு. நல்லதொரு வெற்றி செய்தி உன்னிடத்தில் வந்து சேர்த்து விடுவேன் என் செல்லமே. சாயப்பா எனக்கு இதுவரை நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. மங்களகரமான பல நல்ல செய்தி, உன் அலுவலகத்தில் பதவி உயர்வுக்கான நல்ல செய்தி, பல சிக்கல்களிலிருந்து கடன் பற்று அதில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? அதை உனக்கு நல்ல முறையில் நிவர்த்தி செய்வதற்கான நல்லதொரு செய்தி, நிச்சயமாக நல்லதொரு செய்தி உன் செவியில் வந்து சேர்ப்பேன். பிறகு வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கும்படி செய்து விடுவேன். கவலைப்படாதே, நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கி விடுவேன். கவலைப்படாதே. மேலும் என் செல்ல குழந்தையின் எப்போதும் நான் துன்பப்பட செய்யவிட மாட்டேன் என் செல்லமே. சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போலத்தான் இருக்கும். உடனே அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவை எல்லாமே என்ன தெரியுமா? முயற்சிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும், நிச்சயம் சாதித்தே ஆக வேண்டும். ஏனென்றால் என் செல்ல குழந்தையின் சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. நமக்கு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம் என வாய்ப்புகள் பல வாய்ப்புகளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. நிச்சயமாக என் செல்லப்பிள்ளை, உனக்கென்று ஒரு தனி திறமை இருக்கிறது. உனக்குள் இருக்கும் சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும் முதலில். உன் எதிர்காலம், உன் விருப்பம் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக உன்னை யார் முன்னிலையிலும் இந்த சாயப்பா உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். கவலைப்படாதே. எட்டாத உயரத்திற்கு செல்லப் போகிறாய். உன் ஆசைகள் எல்லாவற்றையும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தரப்போகிறேன். எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் முன்னோக்கி சென்று கொண்டே இரு.
ஏனென்றால் கடவுளின் படைப்பில் நீயும் ஒரு நல்லதொரு திறமைசாலிதான் செல்லமே. பிறர் வியக்கும்படி மதிக்கும்படி உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதொரு விதமாக மாறப்போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உன்னை எப்போதுமே குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டது. பிறகு பார், உன் வாழ்க்கை சொர்க்கமயமாக மாறப்போகிறது. நல்ல நிலைமைக்கு வந்துவிட்டாய் என் செல்லமே. உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. இந்த மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை கூறிவிட்டு நிம்மதியாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஓம் சாயி என் சாயி ஜெய ஜெய சாயி ஸ்ரீ சாயி ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்று ஒன்பது முறை கூறு. நிச்சயமாக நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்து சேரும். இதை உச்சரிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கும். ஏனென்றால் இந்த மந் இந்த மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி உள்ளது. உன் பிரார்த்தனைக்கும் அவ்வளவு சக்தி உள்ளது. மனதை ஒரு நிலைப்படுத்தி நீ கேட்கும் எந்த ஒரு விஷயம் நிச்சயமாக இந்த சாயப்பாவிற்கு கேட்டுவிடும். அதிலும் நம்பிக்கையும் பொறுமையும் சற்றும் குறையாமல் இருக்க வேண்டும். முழு மனதுடன் முழு நம்பிக்கையுடன் என்னிடத்தில் பிரார்த்தனை வைக்கும் என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் எந்த குறையும் வைத்ததில்லை. நிச்சயமாக சற்று நிதானமாக ஒவ்வொன்றாக நிவே நிறைவேற்றி தருவேன். எல்லா விஷயத்தையும் உடனடியாக நான் செய்து கொடுக்க மாட்டேன். என் செல்ல பிள்ளைக்கு எது தேவை, எந்த நேரத்தில் எது தேவை, எவ்வளவு தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதன்படி அளவுகோல் வைத்து சற்று பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அருள்பாலிப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. பிறகு பார், உன் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றங்கள், புதிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருந்த உன் வாழ்க்கை இதோ தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு இந்த சாயப்பா அழைத்துச் செல்லப் போகிறேன். நான் வாக்கு கொடுத்து விட்டேன், நிச்சயமாக அதை நிறைவேற்றித் தருவேன். அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. ஏனென்றால் நீ கஷ்டகாலத்தின் கடைசி படியில் இருக்கிறாய். உனக்கான நல்லதொரு நேரம் ஆரம்பித்து விட்டது. நீயும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா அமர்ந்து விட்டேன் உன் இல்லத்தில். நிச்சயமாக கெட்ட நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் நுழைய விட மாட்டேன். எப்போதுதான் என் வாழ்க்கை மாறுமோ என்று நினைத்த உனக்கு இதோ உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்க உன் சாயப்பா உன் அருகில் வந்துவிட்டேன். உன் இல்லத்தில் குடிபுகுந்து விட்டேன். உன் மனதில் நிரந்தரமாக அமர்ந்து விட்டேன். கவலைப்படாதே, எல்லாம் நிச்சயமாக நல்லதாக நன்மையாக மாறும். இனி எல்லா வளமும் செல்வமும் ஆரோக்கியமும் ச- பெற்று சந்தோஷமாக என் செல்லப்பிள்ளை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையில் அழகான தொடக்கம் ஆரம்பமாகப் போகிறது. உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாகவும் உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் ஆரம்பமாகவும் இருக்கப் போகிறது. போதும் என் செல்லப்பிள்ளை, நீ கஷ்டப்பட்டதும் வருத்தப்பட்டது எல்லாம் போதும். நீ வருத்தப்பட்டது எல்லாம் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக மட்டும் இரு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? கவலைப்படாதே என் செல்லமே. அவசர செய்தி என்று சொன்னேன். நான் சொன்ன செய்தி எல்லாமே அவசரமான செய்திதான். நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? போதும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் இதோ நானே பாதுகாவலனாக இருப்பேன் என்பது அருள்வாக்குடன் உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். பிறகு அனைத்தும் நல்ல விஷயங்களாகவும் அருமையான விஷயங்களாகவும் என் சாயப்பா நடத்தி காட்டுவேன் என்பது முழு உத்தரவாதத்துடன் உன்னிடத்தில் சொல்கிறேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நல்லது நினை, நல்லது மட்டும்தான் நடக்கும். நல்லது செய், உனக்கு நல்லதைத்தான் நான் செய்வேன். நிச்சயமாக கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.